சார் அவர்களே, மற்றும் என்னுடைய நேசத்துக்குரிய நண்பரும் சமூக மேம்பாட்டாளருமாகிய தவிசாளருமாகிய என்னுடைய அஸ்பர் தேவி அவர்களே, மற்றும் என்னுடைய உண்மையாக சொல்ல போனால் என்னுடைய அன்பு கலந்த நண்பர்கள் தோழர் சம்சு சம்சுநபி அவர்கள், இஃப்திகார் அஹமத் அவர்கள், மற்றும் இங்கே வந்திருக்கும் அனைத்து செயற்பாட்டாளர்களும் இருக்கிறனாகவும் மௌலவியையும் சேர்த்துக் கொண்டு சொல்கிறேன். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த தையல் பயிற்சி நிலையம் ஏன் எதற்காக திறக்கப்பட்டது என்பதை ஒரு சிறு உரையாற்றுவேன். ஏனென்றால் இதற்கு முதலும் இவ்வாறான பல நிகழ்ச்சி நிரல்களை செய்திருக்கிறார்கள் இந்த ஊரில். ஆனால் அதை முன் சென்ற அரசாங்கங்கள், முன் சென்ற சமூக மேம்பாட்டாளர்கள் எல்லாம் இதை நல்ல முறையில் எடுத்துக்காட்டாக சென்று அதை வழிநடத்தி கொண்டு போய் இறுதிக்கட்டம் வரையில் நோக்கத்தை நிறைவேற்றாமல் விட்டுவிட்டார்கள். இதனால் நம்மளோட ஊரில் உள்ள ஆடை தொழிற்சாலை கூட சுயநலத்துக்காக திறக்கப்பட்டு சுயநலத்துக்காக மூடினார்கள். ஆனால் இன்றைய கிராமிய பொருளாதாரத்தை கட்டியெழுப்புகின்ற விஷயத்தில் நம்முடைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மிகப்பெரிய உன்னிப்பாகவும் மிகப்பெரிய ஒரு பங்களிப்பையும் செய்து கொண்டிருக்கிறது. எந்த அரசாங்கமும் கூட கிராமிய பொருளாதாரத்தை கட்டியெழுப்புகின்ற விஷயத்தில் பிற்போக்காக தான் இருந்தார்கள். ஆனால் இந்த அரசாங்கம் கிராமம் தான் நம்முடைய நாட்டினுடைய முதுகெலும்பு என்ற அடிப்படையிலே தான் அதனுடைய ஃபண்ட் பண்ணி மிகவும் ஒரு சிறப்பான முறையில் கொண்டு வருவதற்கு நம்முடைய தேசிய மக்கள் சக்தியினுடைய ஜனாதிபதி உறுதி அளித்திருக்கிறார். அந்த அடிப்படையில் இந்த வட்டாரத்தில், இந்த வன்னியார் வட்டாரத்தை எடுத்துக்கொண்டால் என்னுடைய ஆதங்கம் என்னன்னு சொன்னால், நிறைய கல்விமான்களை உருவாக்க வேண்டிய ஒரு சமுதாயத்தை அவங்களுடைய அரசியல் சுய நலத்துக்காக இவங்களுடைய தேவை என்னென்று கருதியும் தெரியாத்தனமாக இவர்கள் இவர்கள் குப்போக்குத்தனமாக விட்டு விட்டார்கள். அந்த அடிப்படையில் நான் இவருடைய கலந்து ஆலோசித்த வாயில் அவர்கள் சொன்னார்கள், எங்களுக்கு வந்து முக்கியமாக வந்து எங்களுக்கு தையல் பயிற்சி நிலையம், தையல் இவங்க எல்லாரும் யூனிவர்சிட்டி முடித்தார்கள் இருக்கிறாங்க, எல்லாரும் இருக்கிறாங்க. எங்களுக்கு ஒரு பெண்ணுக்கு தேவையானது தையலும் சமையல். அந்த அடிப்படையில் எங்களுக்கு அங்கங்க நாங்கள் ஃபைலை தூக்கிட்டு போயிட்டு அலையாம எங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு இடத்தை செட் பண்ணி நீங்க எங்களுக்கு தையல் பயிற்சி நிலையத்தை நீங்க செஞ்சு தந்தீங்கன்னு சொன்னா நாங்கள் காலப்போக்கில் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் நல்ல முறையில கொண்டு போவோம்னு சொன்னாங்க. அந்த அடிப்படையில் எத்தனையோ பிள்ளைகள் ஐயாயிரம் ஆறாயிரம் கட்டி தையல் பிடிசி அங்கே அலைகிறார்கள். இல்லாம இவங்களுக்கு ஏற்ற மாதிரி இவங்களுக்கு ஒரு தெரிவு செய்யப்பட்டு இதை வழி நடத்துகின்ற டீச்சர் ஏற்கனவே பைசா காமன் ஃபேக்டரியில் டீச்சராக இருந்திருக்கிறார். அப்ப அவ ஒரு ஏ டு செட் வரையும் படிக்கக்கூடிய டேலண்டான ஒரு ஆள். அந்த அடிப்படையில அவ கஷ்டப்பட்டு எல்லா பிள்ளைகளையும் தெரிவு செஞ்சு அவர்களுக்கு கல்வி ஏ டு செட் வரையும் தையல் தையல் பயிற்சியை கொடுக்குறதா உறுதியாக அதற்கு நைட்டா நிறுவனம் அனுசரணை வழங்கி அவருடைய உயர் அதிகாரியை நான் சந்திக்கும் போது அவர் இது நல்ல விஷயம் கண்டிப்பா செய்யுங்க. அந்த அடிப்படையில் சார் வசந்த பிரியதாஸ் அவர் தான் கிராமிய கைத்தொழில் வலுவூட்டல் அமைச்சர், அவர் கூட நிறைய வேலை திட்டத்தை செய்யலாம். அப்ப அதுக்கு ஒரு ஃபவுண்டேஷன் முக்கியம். தனிப்பட்ட ரீதியான ஒரு அடிப்படையிலே தையல் மிஷினை கொடுத்து பெரிய பட்ஜெட்டை கொடுத்து அவரோட ஆளுமையை அடிச்சு உடைச்சு அப்படியே கொண்டு போற திட்டமாக இது இருக்கக்கூடாது. இந்த காலப்போக்கில் ஒரு மிகப்பெரிய ஒரு கார்மெண்ட் ஃபேக்டரியாக உருவாக்க வேண்டும். அதுக்குரிய வழி காட்டலாக இருக்கிறதா நீங்க ஒரு ஃபவுண்டேஷனை உருவாக்கி அதை செயல்படுகிறது. ஆனா ஏற்கனவே கியாஸ் நலம்.
என்ற அமைப்பினூடாக ரகசியமான முறை சில நலத்திட்டங்களை செய்து கொண்டிருந்தோம். காரணம் என்னென்னு சொன்னால் கிளீன் ஸ்ரீலங்காவில் இவங்களெல்லாம் இணைந்து செய்து கொண்டிருந்தோம். அடுத்தது பாடசாலை அகாடமிக் சம்பந்தமான விஷயங்களை நாங்கள் செய்து கொண்டிருந்தோம். அடுத்தது உடல் உள ரீதியான அந்த செயற்பாட்டு மருத்துவ ஆலோசனைகள் செய்து கொண்டிருந்தோம். இவ்வாறான செயற்பாடுகள் எல்லாம் செய்து கொண்டிருந்தோம். இருந்தாலும் இதை இன்றைய எப்போது அதை நமக்கு பப்ளிசிட்டி ஆக்கணும் என்ற ஒரு நிலைப்பாடு ஒன்று வரும்போது இன்றைய காலகட்டத்தில் இந்த அரசாங்கம் இருக்கின்ற காலகட்டத்தில் இதை நாம் அமுல்படுத்தும் போது எதிர்காலத்தில் எதிர்காலத்தில் மிகப்பெரிய ஒரு ஒரு ஆடை தொழிற்சாலையா மிகப்பெரிய கிராமிய பொருளாதாரத்தை கட்டியெழுப்பக்கூடியதாக ஒரு அமையும் என்பதில் ஐயப்பாடும் இல்லை. அதற்கு குறிப்பாக எங்களுடைய ஆதம்பாவா சார் ஆகட்டும், எங்களுடைய சகோதரர் சேமன் அஸ்மத் தேவி ஆகட்டும் மற்றும் செயற்பாட்டாளர்கள் அதை முன்கொண்டு ஏற்கனவே இன்னும் நிறைய வட்டாரங்களில் இந்த தையல் பயிற்சி நிலையம் திறக்க முன்கண்டு நம்மளோட ஊரிலே ஒரு மிகப்பெரிய ஒரு காமன் ஃபேக்டர். ஏனென்றால் யாருமே இதுக்கு அனுசரணை இல்லை. இளைஞர் யுவதிகளுடைய தேவை என்பதை இனங்கண்டு அவர்களுக்கு பொதுவான இடத்தில் அந்த தையல் பயிற்சி நிலையத்தை ஒரு கார்மெண்ட் ஃபேக்டரியை உருவாக்கி நாளைக்கு ஒரு ஐம்பது நூறு பேருக்கு தொழில் கொடுத்து கிராமிய பொருளாதாரத்தை கட்டியெழுப்பக்கூடிய ஒரு சவாலாக அதை முன்னோக்கி கொண்டு போக முடியும். இதுதான் என்னுடைய லட்சியம். பிற இதோட இவங்களுக்கு பழகி முடியும் தையல் மிஷினை கொடுத்து அவங்களோட நித்தாட்ட ஐடியா கிடையவே கிடையாது. ஆகவே இதை கருத்தில் கொண்டு இங்கே சில இது ஒரு முக்கியமான ஒரு பின்தங்கிய பிரதேசம். இங்கதான் நிறைய வந்துட்டு பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப வேண்டியது. நிறைய அரசியல்வாதிகளும் சுயநலவாதிகளும் இதை அவங்களோட ஆளுமைக்கு உட்படுத்தப்பட்டு வைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் நான் எந்த அரசியலுக்கு அப்பாற்பட்டு சமூக சேவை இந்த அடிப்படையில் நிச்சயமாக மோத்தானாலும் நாளைக்கு மனுஷன் நினைச்சு கொண்டு கதைக்க வேண்டும். வந்தான் வென்றான் சென்றான் என்று போக இருக்கக்கூடாது எந்த மனுஷன். ஆகவே இவர்களை கருத்து கொண்டு நாளை நாளை ஒரு எதிர்காலத்தில் இது ஒரு தையல் பயிற்சி நிலையம்ங்கிறது ஒரு தையல் கார்மெண்ட் ஃபேக்டரியாக வர வேண்டும். இந்த கார்மெண்ட் ஃபேக்டரியாக நீங்கள் உருவாக்க வேண்டும். உருவாக்கி உற்பத்தி வியாபாரம் இல்லை அரசாங்கமே கையெடுத்து நின்று அதை மேலோங்க செய்வது என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். இதற்கு எங்களுடைய சேரும் எங்களுடைய.